பெராயா பட்டணத்தார் என்ன செஞ்சாங்களா, நாள்தோறும் வசனத்தை ஆராய்ஞ்சு பார்த்தாங்க. எந்த வசனத்தை? பழைய ஏற்பாட்டு புத்தகத்தை ஆராய்ஞ்சு பார்த்து கிறிஸ்துவினிடத்தில் அவங்க திரும்பி வந்தாங்க. பழைய ஏற்பாட்டு அந்த விஷயத்தை அவங்க பிடிச்சுக்கிட்டு இல்ல, அது எல்லாம் கிறிஸ்துவை குறித்து தான் சொல்லுகிறது என்று சொல்லி அவர்கள் அதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து சத்தியத்தின் பாலாக திருப்பப்பட்டாங்க. அப்போ உண்மையான கிறிஸ்தவர்களாக நீங்களும் நானும் இருப்போம்னா நாம் சத்தியவாதிகளாக இருப்போம். நாம் கொண்டிருக்கிற பழைய நம்பிக்கையிலேயே பிடிவாதமாக நம்ம என்ன செய்ய மாட்டோம், இருக்க மாட்டோம். சமீபத்துல ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு சகோதரர் வந்து இப்படியாக ஒரு comment செஞ்சிருந்தாரு. அந்த comment ஐ பார்க்கும்போது ரொம்ப நகைச்சுவையா இருக்குது. அவரும் ஒரு பெந்தகோஸ்தே ஒரு பாஸ்டராகத்தான் இருக்க முடியும். அந்த comment ஐ பார்க்கும்போதே தெரியுது. ஏன்னா அந்த comment முழுக்குமே பார்த்தீங்கன்னா பொருளாசை சூழ்ந்ததாக இருந்துச்சு. இந்த பொருளாசையுள்ள போதகர்களை ஈஸியா நீங்க அடையாளம் கண்டுபிடிக்கலாம். உங்க போதகர் பொருளாசை உள்ளவரா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப எளிது. அவருடைய பிரசங்கம் எங்க சுத்தினாலும் டெய்லியும் அவர் பண்ணுகிற ஒவ்வொரு வாரமும் செய்கிற பிரசங்கத்தை கடைசியில பாத்தீங்கன்னா முடிக்கிறது எண்ட் ஆஃப் அந்த முடிக்கிற விஷயத்தை எதுல பாத்தீங்கன்னா வைப்பாருன்னா அந்த காசுல தான் வைப்பாரு. ஒண்ணு தசமபாகத்தை முடிப்பாரு, இல்லைன்னா காசுல தான் முடிப்பாரு. அதுலயே தெரிஞ்சுக்கலாம் அவங்களுடைய இருதயம் அதுலதான் இருக்கிறது. நம்முடைய பொக்கிஷம் எங்க இருக்கிறதோ நம்முடைய இருதயம் அங்கே இருக்கிறதா. உண்மையிலேயே நம்முடைய பொக்கிஷம் வந்து ஆத்ம பாரத்துல இருந்துச்சுன்னா நம்முடைய எல்லா முடிவுமே ஆத்ம பாரத்தோட தான் முடிப்போம். ஆனா எங்கே பணத்தின் மேல இருக்குதோ மெயினா கொண்டு போய் கடைசியில் அங்கதான் முடிப்போம். இதுலயே தெரிஞ்சுக்கலாம் நீங்க பின்பற்றுகிற போதகர் அவர் வந்து ஆத்ம பாரம் உடையவரா அல்லது பொருளாசை உடையவரா என்பதை கண்டுபிடிச்சுக்கலாம். இந்த பெந்தகோஸ்தே பாஸ்டர் பாருங்க என்ன comment பண்ணிருக்காருன்னு பாருங்க. ரொம்ப வஞ்சகமா இந்த பொருளாசை உள்ள போதகர்லாம் ரொம்ப வஞ்சகமா போதிக்கிறதுல டிகிரி பெற்றவங்க அவங்கெல்லாம் ரொம்ப நூதனமா போதிப்பாங்க. ஈஸியா நம்புற மாதிரி அளவுக்கு அவங்களுடைய போதனைகள்லாம் இருக்கும். இங்கேயும் இந்த comment ல என்ன போட்டிருக்காருன்னு பாருங்க. தசமபாகம் கொடுக்கும்படி போதித்தால் அவருக்கு பண ஆசை இருக்கிறது என்று சொல்வதை யோசித்தால் தேவனுக்கு கொடுப்பதை போதிப்பவருக்கு பண ஆசையா? இங்க தேவனுக்கு போதி கொடுக்கறத குறிச்சு நம்ம பேசல. ஒரு ஊழியர் எல்லாருக்கிட்டையும் வாங்கி அவரே வச்சுக்கிறாரு பாத்தீங்களா. அன்னைக்கு தசமபாகம் எல்லாம் வாங்கி என்ன செஞ்சாங்கன்னா பண்டசாலையில கொண்டு வந்து வச்சாங்க. அதாவது பொதுவாக கொண்டு வந்து வைத்தாங்க. அங்க வந்து லேவியனும் புசிக்கணும், அங்க திக்கற்றவன் புசிக்கணும், பரதேசி புசிக்கணும், விதவைகள் புசிக்கணும் அப்படின்னு பண்டசாலையில கொண்டு வந்து பொதுவாக வைச்சாங்க. அதான் நம்ம உபாகம புத்தகத்துல அந்த வசனத்தை வாசிக்கிறோம். எல்லாரும் தசமபாகத்தை கொண்டு வந்து பொதுவான ஒரு இடத்திலே வைத்தார்கள் அப்படின்னு நம்ம எழுதப்பட்டிருக்குது. நம்ம ஏற்கனவே தசமபாகத்தை குறித்து சில வால்யூம்கள் வெளியிட்டிருக்கிறோம், நீங்க அதை போய் பாருங்க. இதுல கீழே அவர் தொடர்ந்து அவர் சொல்றாரு பாருங்க, கொடுக்காதே என்று சொல்லி போதிக்கும் உங்களுக்கு பண ஆசை இருக்கிறதா என்று யோசிக்க மாட்டீர்களா? கொடுக்காதே அப்படின்னு சொல்றவங்க கிட்டதான் பண ஆசை இருக்குதான். எந்த ரீதியில இவர் சொல்ல வர்றாருன்னே புரியல. எப்படிங்க கொடுக்காதே அப்படின்னு சொல்றவருக்கு எப்படி பண ஆசை இருக்கும்?
பண ஆசை இல்லாதவன் தாங்க எனக்கு கொடுக்காதே அப்படின்னு சொல்ல முடியும். இப்ப நான் எங்ககிட்ட வர்ற விசுவாசிகளை நான் பார்த்து சொல்றேன், தசமபாகம் கட்டளை உங்களுக்கு இல்லப்பா, நீங்க கொடுக்க தேவையில்லை. நீங்க மன மனதுல விரும்பி இந்த ஊழியத்தினுடைய தேவைகள் என்ன என்பதை அறிந்து கடவுள் உங்கள் இருதயத்தில ஏவினா அந்த அடிப்படையில கொடுங்க ஒழிய நியாயப்பிரமாண விதியின் அடிப்படையிலோ சட்டத்திட்டத்தின் அடிப்படையிலையோ பழைய ஏற்பாட்டு முறைமைகளின் அடிப்படையிலையோ நீங்க கொடுக்காதீங்கன்னு போதிக்கிறோம். அப்போ கொடுக்காதேன்னு போதிக்கும் போது எப்படி எங்களுக்குள்ள பண ஆசை இருக்கும்? ஆனா இவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, கொடுக்காதே என்று சொல்லுகிறவர்களுக்கு தான் பண ஆசை இருக்குமா. மேலும் அவர் கீழே எப்படி எழுதுறாரு பாருங்க, கொடுக்க மாட்டேன் என்பவரே பண ஆசை உடையவர். மேலும் புதிய ஏற்பாட்டில் காணிக்கை தசமபாகம் கொடுக்க வேண்டும் என்று இயேசு சொல்லிய வசனங்கள் இரண்டு முறை எழுதப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் படித்தீர்களா? இல்லை, படித்தும் பண ஆசை இருப்பதால் கொடுக்க மனம் இல்லையா என்பதை யோசித்து பாருங்கள் அப்படின்னு அந்த comment ஐ முடிச்சிருக்காரு. கீழே அவருக்கு நான் ஒரு விளக்கம் எல்லாம் கொடுத்தேன். உங்களுடைய comment எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு திருடன் கத்தியை காமிச்சு மரியாதையா உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்துரு அப்படின்னு கேட்கும்போது ஆஹ் அவருக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. அந்த பணத்தை உடையவர், தன் சொத்துக்களை உடையவர் அந்த திருடனை பார்த்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த திருடன் என்ன சொல்றாரு தெரியுமா? கொடுக்க மாட்டேன் என்று நீ சொல்லுகிறபடினால் நீ பொருளாசை உடையவனா இருக்கிறாய். நான் பொருளாசை உடையவன் இல்ல, கேட்கிற நான் பொருளாசை உடையவன் இல்ல, கொடுக்க மாட்டேன்னு சொல்ற பாத்தியா, நீ தான் பொருளாசை உடையவன் அப்படின்னு சொல்ற மாதிரி அவருக்கு ஒரு comment அனுப்புனேன். திருப்பி அவர் ரிப்ளை என்ன செய்யல, அனுப்பல. அப்படிதான் இன்றைக்கு இருக்கிற இந்த பெந்தகோஸ்தை ஊழியர்களுடைய அனைத்து உபதேசங்களும் இருக்குது. கத்தியை காட்டி மிரட்டி என்ன செய்யறாங்க பாருங்க, பழைய ஏற்பாட்டுல இந்த வசனங்கள்லாம் இருக்குது, மரியாதையா கொடு, அப்படி நீ கொடுக்கலைன்னா உனக்கு தான் பண ஆசை இருக்குது அப்படின்னு வஞ்சிக்கிறாங்க. இங்க கொடுக்கிறது கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது விஷயம் இல்லை. நாம் தேவனுக்கு கொடுக்க வேண்டும். உண்மையாகவே நீங்க கர்த்தருடைய பிள்ளையா இருந்தீங்கன்னா நீங்க கொடுப்பீங்க. ஆனா யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது, அதைத்தான் பார்க்கணும். வேதத்துல ஒரு இடத்துல ஒரு வசனம் இருந்துச்சுன்னா இடம்பொருள் ஏவல் பார்த்து அதை நம்ம வாசிக்க முதலாவது கத்துக்கணும். அந்த வசனம் யாருக்கு சொல்லப்பட்டது, எதற்காக சொல்லப்பட்டது, எச்சூழ்நிலையிலே சொல்லப்பட்டது என்பதை குறித்து பார்க்கணும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கூட சொல்லுவாரு, நான் பசியாயிருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். அப்ப பசி உள்ளவனுக்கு தான் போஜனம், தேவையுள்ளவன் கஷ்டத்தில் உள்ளவனுக்கு தான் நீங்க கொடுக்கணும். யாக்கோபு சொல்லும்போது சொல்லுவாரு, ஒருத்தவங்க வந்து பசியோடு வர்றாங்க, அவங்க கிட்ட நீங்க பார்த்துட்டு கடவுள் உங்களை போஷிப்பாரு அப்படின்னு தேர்தல் சொல்லி அனுப்புறது இல்ல, அவங்க தேவைகளை சந்திக்கணும், விசுவாசம் கிரியையினால காண்பிக்கப்படணும் அப்படிங்கிறத யாக்கோபு அழகா அந்த இடத்துல போதிப்பாரு. அதே மாதிரி நாமும் நம்முடைய ஊழியத்திலேயோ அல்லது பொதுவாக நாம் வாழ்கிற இடங்களிலேயோ ரொம்ப கஷ்டப்பட்டு எளிமை நிலையிலேயே சாப்பாட்டுக்கு வழி இல்லாதபடி இருக்கிறாங்க அல்லது கஷ்டத்தின் மத்தியில இருக்கிற மக்களுக்கு தாராளமாக நாம் உதவி செய்ய வேண்டும். நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் போனால் அது பாவமாக எண்ணப்படும் என்று வேதம் தெளிவாக போதிக்கிறது. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, தசம்பாகத்தை வச்சோ காணிக்கையை வச்சோ ஒரு மனுஷனுக்கு கொடுக்கறது தான் அது கர்த்தருக்கு கொடுக்கிறது, அது கர்த்தருக்கு ஹானர் பண்றதுன்னு சொல்லிட்டு ஆயிரம் ஏழைகளுடைய பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உருவி ஒருவர் பணக்காரராகிற சூழ்நிலை இங்க இருக்கிறது. அந்த போதனைத்தான் நம்ம எதிர்க்கிறோம். அதை தாண்டி தசமபாகம் என்கிற அந்த உபதேசம் பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு நாட்டுக்குரிய டாக்ஸ் மாதிரி இருக்கிற சட்டமாக கடவுள் கொடுத்திருந்தார். புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு அந்த சட்டங்கள் இல்லை. நிறைய பேர் உடனே சொல்ல வந்துருவாங்க. இந்த வீ இந்த comment கூட அவர் எதுல போட்டிருந்தாருன்னா, நம்ம சுரேஷ் ராமச்சந்திரனை குறிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அவர் என்ன சொல்லுவார்னா, இந்த தசமபாகம் அப்படிங்கிறது நியாயப்பிரமாணம் கிடையாது, நியாய நியாயப்பிரமாணம் சொல்லாதானே நீங்க ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை சிலுவையில ஒழிச்சிட்டாருன்னு சொல்லி போதிக்கிறீங்க. அதனால அவர் எப்படி ட்ரிக்கா கொண்டு வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவரும் ஒரு இந்த விஷயத்திலே பணத்திலே விழுந்த ஒரு மனிதன் தான். அவர் என்ன பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, தசமபாகம் என்பது நியாயப்பிரமாணமே கிடையாதுங்க, அது முந்தியே வந்துருச்சு, அது ஆபிரகாம் காலத்திலே வந்துருச்சு, பாருங்க ஆபிரகாம் தசமபாகம் கொடுத்தான் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசுவார். எப்பா நியாயப்பிரமாணத்துல ரைட்டு தசமபாகம் எழுதி கொடுத்தாங்க, ஆனா ஆபிரகாம் காலத்திலே தசமபாகம் அவர் கொடுத்தார் என்பது உண்மையா இருந்தாலும் ஆபிரகாம் காலத்திலே எல்லா முறைமைகளும் வந்துருச்சே. ஆபிரகாம் காலத்துல பலி முறைமைகள் இல்லையா? ஆபிரகாம் காலத்துல ஓய்வு நாள் முறைமைகள் இல்லையா? ஆபிரகாம் காலத்துல விருத்த சேதன முறைமை இல்லையா? ஆபிரகாம் காலத்துல முதற்பலனை கடவுளுக்காக கொடுக்கிற அந்த முறைமை கிடையாதா? நியாயப்பிரமாண காலத்துக்கு முந்தைய காலத்திலேயே ஆபிரகாம் காலத்திலேயே நியாயப்பிரமாணத்திலே எழுதி கொடுத்த எல்லா சட்ட விதிகளையும் ஆபிரகாமுக்கு மனசாட்சியின் காலத்திலே கொடுக்கப்பட்டதான். அதுதான் அதுக்கப்புறம் மோசேயின் காலத்துல சட்டமாக எழுத்தாக எழுதி கொடுக்கப்பட்டுச்சே ஒழிய முந்தின காலத்திலே எல்லாமே இருந்ததுதான். அப்ப இன்னைக்கு நம்ம பலி செலுத்தலாமா? அப்ப கிறிஸ்துவின் பலி வீணா இருந்தானே? அதாவது நியாயப்பிரமாணத்துல பலி இருக்குது, அதுக்கு முன்னாலேயே ஆபிரகாம் செலுத்திருக்காரு அப்படின்னா அப்ப பலியை நம்ம இன்னைக்கு செலுத்தலாம் தானே? அப்ப நியாயப்பிரமாணத்துல விருத்த சேதனம் இல்ல, அதுக்கு முன்னாலேயே ஆபிரகாம் காலத்திலே விருத்த சேதனம் இருக்குது அப்படின்னா நாமும் இன்னைக்கு விருத்த சேதனம் செலுத்தலாம்ல. அப்ப தசமபாகம் அப்படிங்கிறது ஒண்ணு மட்டும் ரொம்ப கண்ணும் கருத்தாக என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. இந்த comment ல கூட அவர் ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருப்பாரு, புதிய ஏற்பாட்டுல ரெண்டு இடத்துல தசமபாகத்தை குறித்து எழுதியிருக்குது அப்படின்னு சொல்ல வர்றாரு. ரெண்டு இடத்துல எல்லாம் இல்ல, ஒரே இடத்துல இயேசு கிறிஸ்து சுட்டி காட்டியிருப்பாரு. ஒருவேளை அது புத்தகங்கள்ல அந்த ஒரே சம்பவத்தை ரெண்டு இடங்கள்ல எழுதியிருக்கலாம், புரியுதுங்களா? அப்ப என்ன சம்பவம் சொல்ல வர்றாரு? பரிசேயனை பார்த்து இயேசு பேசுகிறார், நீ வந்து சீரகத்திலும் வெந்தயத்திலும் எல்லாத்திலையும் தசமபாகத்தை கொடுத்து விட்டு தேவனுடைய நீதி நியாயங்களை விட்டுட்டியே, இதையும் செய்ய வேண்டும் அவைகளையும் விடாது இருக்க வேண்டும் என்று யாருக்கு சொல்றாருன்னா, நியாயப்பிரமாண சட்ட விதிகளை கை கொண்டு கொண்டு இருக்கிற அந்த நியாயப்பிரமாண சட்டத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற இஸ்ரவேலுக்குள் இருக்கிற ஒரு போதகனாகிய பரிசேயனுக்கு இயேசு பார்த்து பேசுகிறார். நீதி நியாயத்தை விட்டுட்ட, வெறும் தசமபாகத்தை மட்டும் கொடுத்துட்டு வர்றியாப்பா, அப்ப இதை செய்யணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நியாயப்பிரமாணத்தை பெற்றிருக்கிற அவர்களை பார்த்து ஆண்டவர் பேசுகிறார். ஆனா புதிய ஏற்பாட்டு விசுக விசுவாசிகளுக்கு வரும் பொழுது இந்த பிரமாணத்தை குறித்தெல்லாம் எங்குமே ஆண்டவர் பேசல. அதனால இந்த வசனத்தை வச்சு நீங்க கொடுக்கலைன்னா உங்களுக்கு தான் பொருளாசை இருக்குது அப்படின்னு ரொம்ப தந்திரமா பேசுகிற இப்படிப்பட்ட போதகர்களுக்கு எச்சரிக்கையா இருங்க. ரெண்டாவது, இந்த போதகர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆதியாகமம் முதற்கொண்டு வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் இருக்கிற எல்லா சம்பவங்களையும் எல்லா வசனங்களையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றுறதுல ரொம்ப கைதேர்ந்தவங்களா இருப்பாங்க. நீங்க இங்க காயின் ஆபேல் பலி செலுத்துறதா இருக்கட்டும், அப்புறம் அங்க ஆஹ் எலியா கிட்ட சாரிபாத்து விதவை வீட்டுக்கெல்லாம் அனுப்புறாரு பாத்தீங்களா, அங்க அந்த அம்மா கொடுத்த அந்த ரொட்டி துண்டு ம மல்டிகேஷன் ஆகுது பாத்தீங்களா, அந்த விஷயத்தை பாக்குறதா இருக்கட்டும், இன்னும் இயேசு கிறிஸ்துவின் காலத்துல ஒரு அம்மா வந்து ரெண்டு காசு போட்ட அந்த சம்பவமா இருக்கட்டும், இப்படி எல்லா சம்பவத்தையும் தங்களுக்கு கொடுக்கறத விஷயமாவே பேசிக்கிடுவாங்க. ஆனா அந்த எந்த சம்பவத்தையும் ஒரு ஆள்கிட்ட கொடுத்து அவங்கள பெரிய கோடீஸ்வரர்களாக மாற்றக்கூடிய லெவல்ல எங்கேயுமே இல்லை.
சோ இதெல்லாம் அந்தந்த பகுதியில வாசிக்கும் போது அந்த பகுதி எதற்காக நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்க சிந்தித்து பார்த்து புரிந்து கொள்ளணும். புரியுதுங்களா? தேவ ஜனங்கள் இதுல எச்சரிக்கையா இருங்க. இப்ப ரெண்டு காசு போட்ட விதவை தன்னுடைய எல்லாவற்றையும் கொடுத்துட்டாள் பாத்தீங்களா? அந்த இடத்துல வந்து இயேசு கிறிஸ்து வந்து காணிக்கையை குறிச்சு ஒரு பெரிய பிரசங்கம் எல்லாம் பண்ணல. கொடுத்ததுக்கு அப்புறம் அதை உயர்த்தி தேவன் பேசுகிறாரே ஒழிய கொண்டு வந்து அந்த இடத்துல என்ன செய்யல, உயர்த்தி ஒரு நீண்ட பிரசங்கம். நிறைய சபையில அப்படிதான் நடக்குது. காணிக்கை கொடுக்கறதுக்கு முன்னால அப்படியே காணிக்கையை குறிச்சு சூப்பரா ஒரு பிரசங்கத்தை பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு மக்களை எப்படியாவது கொடுக்க வச்சணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க அந்த விஷயத்துக்கு. ஆனா இயேசு கிறிஸ்து அப்படியெல்லாம் செய்யல. மக்கள் விரும்பி அன்றைக்கு ஊழியத்துக்கு செஞ்சாங்க. அதே போல நீங்க புதிய ஏற்பாட்டு விஷயத்துல எல்லாத்துலயும் வரும்போது தேவைகளை அறிந்து அந்தந்த ஊழியங்களுக்கு மக்கள் கொடுத்தாங்களே ஒழிய அதை உருவுவதற்காக ஏதோ சிறப்பான பிரசங்கங்களை எல்லாம் அங்க என்ன செய்யல, யாரும் செய்யல. ரெண்டாவது, அந்த பணங்களை வாங்கி கொண்டு தங்களுடைய சொத்துக்களாக என்னைக்குமே புதிய ஏற்பாட்டு ஊழியர்கள் மாற்றவே இல்லை, பொது சொத்தாக தான் வச்சாங்க. அப்போஸ்தலர்ல பார்க்கும்போது தங்களுடைய ஆஸ்திகள் எல்லாம் விற்று கொண்டு வரும் பொழுது அப்போஸ்தலர்கள் தங்களுடைய சொத்துக்களை அதை மாத்திக்கல, பொது சொத்தாக வைத்தார்கள். அதே போல பவுலடிகள் ஏழை விசுவாசிகள் பஞ்சத்தில் அடிபட்ட போது எல்லாத்திட்டையும் தர்ம பணத்தை வசூல் பண்றாரு. அதெல்லாம் வசூல் பண்ணி தன்னுடைய சொத்தாக அவர் வச்சுக்கல, சரியாக கொண்டு போய் அந்த மக்கள்கிட்ட சமர்ப்பிக்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப ஊழியத்துக்கு இன்றைய நாட்கள்ல பணம் தேவையான்னு கேட்டா தேவைதான். ஆனா மக்களாக ஏவி கொடுக்கணும். அப்படி வாங்கப்பட்ட பணத்தை சரியாக அந்த ஊழியத்துக்கே செலவு பண்ணணுமே ஒழிய நம்முடைய ஆடம்பர செலவுக்காக நான் ஆடிக்கார் வாங்குவதற்கோ, நான் ஜெட்டு வாங்குவதற்கோ, நான் மாட மாளிகையில வாங்குவதற்கோ, நான் டெய்லியும் ஒரு கோட் ஷூட்டு போட்டுட்டு வர்றதுக்கோ அந்த பணத்தை செலவழிப்பது, விக்கு வாங்குறதுக்கு தலைமுடியில் விக்கு வைக்கிறதுக்கு செலவு பண்ணதற்கோ, இன்னும் தங்களுடைய அந்த போதகருடைய திருமணமோ மற்ற விசேஷங்களுக்கோ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொட்டி பெருமையாக செயல்படுத்தும் விதமாக அந்த பணத்தை செலவழிப்பதோ, இது எல்லாமே ஒரு சாத்தானுடைய தந்திர கிரியை தான். இதுவும் ஒரு பொருளாசை நிரம்பிய சிந்தனை தான். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம சரியாக வேதத்தை என்ன செய்யணும், விளக்க வேண்டிய அவசியமா இருக்கிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த பதிவுல நீங்க புரிஞ்சிருப்பீங்க. ஊழியத்துக்கு நம்ம கொடுக்கணுமா கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுக்கணும். ஆனா யாருக்கு கொடுக்கணுங்கிறத நம்ம தெளிவா இருக்கணும். பொருளாசையிலேயே மூழ்கி போய் பொருளாசை குறித்து பேசி ஆசை வார்த்தைகளை உங்களுக்கு காமிச்சு உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்குற எந்த ஊழியனையும் நம்பி உங்க பணத்தை கொடுத்துறாதீங்க. இன்னைக்கு அநேக செழிப்பு ஊழியர்கள் வந்து செழிப்பின் உபதேசத்தை செய்து உங்களுக்கு ஒரு பண ஆசையை உங்க மைண்ட்ல ஏத்தி விட்டு நீங்க கொடுத்தாதான் நீங்க ஆஸ்வதிக்கப்பட முடியும் அப்படின்னு ஒரு துர் உபதேசத்தை செய்து தங்களை என்ன செஞ்ச ஆடம்பரவாதிகளாக மாற்றிக்கொள்றாங்க. அந்த ஆடம்பரத்தை காட்டி கர்த்தர் தான் எங்களை மாத்திருக்கிறாரு இப்படி அப்படின்னு சொல்லி உங்களை வஞ்சிக்கவும் ஆரம்பிப்பாங்க. அப்படிப்பட்ட போதகர்களுக்கு தயவு செய்து எச்சரிக்கையாருங்கள். எல்லாவற்றையும் ஆராய்ந்து பாருங்கள், நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you.